தற்போதைய அண்மை செய்தி, கோட்டூர்புரத்தில் உள்ள சென்னை பல்கலைக்கழக வளாக கேன்டீனில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கோட்டூர்புரத்தில் உள்ள சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற பயிற்சி கூட்டத்தின் போது பேராசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் பல்லி விழுந்ததன் காரணமாக 10க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது சென்னை பல்கலைக்கழக உணவு விடுதியில் தற்பொழுது உணவு பாதுகாப்புத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, தற்பொழுது கோட்டூர்புரத்தில் உள்ள சென்னை பல்கலைக்கழக வளாக கேன்டீனில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, இன்றைய தினம் கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள் இன்றைய தினம் சுண்டல் என்பது வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்ட சுண்டலில் பல்லி விழுந்ததாக குற்றச்சாட்டு என்பது வைக்கப்பட்ட நிலையில் அதன் காரணமாக வாந்தி மயக்கம் ஏற்பட்டு 10க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 4க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கிண்டி மருத்துவமனையிலும் மற்ற நபர்கள் பல மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதில் ஒட்டுமொத்தமாக இன்று நடைபெற்ற அந்த பயிற்சி கூட்டத்தில் 135 பேர் பங்கேற்றதாகவும் அவர்களுக்கு மருத்துவ மூலமாக சோதனை நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வழங்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த சுண்டலில் பல்லி விழுந்தது என்பது புகைப்படம் வாயிலாக உறுதி செய்யப்பட்டதன் காரணமாக தற்போது அந்த பகுதிக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த சோதனையில் அந்த உணவு மாதிரிகள் கண்டெடுக்கப்பட்டு தற்போது அது ஆய்வுக் கூட்டத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் ஏதேனும் உறுதி செய்யப்பட்டால் தகுந்த நடவடிக்கை என்பது அந்த ஒப்பந்ததாரர் மீது எடுக்கப்படும் என்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் தனியார் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கு கேண்டீன் என்பது செயல்பட்டு வருவதாகவும் அந்த கேண்டீனிலிருந்து பெறப்பட்ட அந்த சுண்டலே ஆசிரியர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே தற்போது அந்த பல்கலைக்கழகத்தில் உணவுப் பொருட்கள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டு அந்த உணவுப் பொருட்கள் அனைத்துமே தற்போது சோதனைக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அந்த சோதனையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்படும் என்பதாகவும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக சோதனை என்பதை மேற்கொண்டு வருகின்றனர். சிகாமணி.
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி ஜெயலானி.